ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்மன் சிலை கனவுல வந்தால் என்ன பலன் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பொதுவாக பெண் தெய்வங்கள் அனைத்துமே நம்மளுடைய அம்மன் என்று தான் அழைப்போம் இல்லையா? அப்படி நாம் வணங்கும் அம்மனின் சிலை உங்கள் கனவுல வந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ஒருவரின் கனவுல அம்மன் சிலை வந்தாலோ கனவு காண்பவர் தனது மனதில் எண்ணியுள்ள அனைத்து காரியங்களும் நிறைவேறும் என்பதை குறிப்பிடும் வகையில தான் அம்மன் சிலை அவரது கனவுல வருகிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யும் தொழில் குறித்து அல்லது உங்கள் குடும்பம் விஷயமாக வந்து சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனைத்துமே வெற்றியை அளிக்கும் என்பதை வந்து குறிப்பிடுகிறது. அதே மாதிரி ஒருவரின் கனவுல மாரியம்மன் அல்லது மாரியம்மன் சிலை வந்தால் கனவு காண்பவரின் மனதில் ஏதாவது ஒரு மன வருத்தம் அல்லது பதட்டம் இருந்தால் அவையாவும் நீங்கி நீங்கள் நல்ல எதிர்காலத்தை பார்க்க போறீர்கள் என்பதை குறிப்பிடும் வகையில தான் மாரியம்மன் அல்லது மாரியம்மன் சிலை கனவுல வருகிறது என்று கூறப்படுகிறது. நீங்கள் லக்ஷ்மி சிலையை கனவுல கண்டால் கூட அபரிவிதமான பணவரவுகளும் செல்வ செழிப்புகளும் வந்து உங்களை தேடி வரப்போகிறது என்று அர்த்தமாக இருக்கிறது. இப்போது உங்களுக்கு உள்ள கடன் நிலுவைகள் நிவர்த்தியாகிவிடும் என்பதை கனவு உணர்த்துகிறது. அதே மாதிரி அங்காள அம்மன் கனவுல வந்தால் என்ன பலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதிதாக தொழில் தொடங்க வேணும்னு சொல்லி நினைச்சால் நீங்கள் தாராளமாக தொடங்கலாம். அதே போன்று மீனாட்சி அம்மனை கனவுல வந்தால் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் செய்து கொண்டிருக்கிறீங்களா இருந்தால் தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். அதுவே பணியிடத்தில் வேலை செய்கிறவங்களாக இருந்தால் கூட நீங்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். மற்றது வந்து மாசாணி அம்மன் கனவுல வந்தால் உங்களுடைய வாழ்க்கையை பற்றிய மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேணாம். அதாவது மற்றவர்களிடம் தேவையான விஷயங்களை மட்டும்தான் சொல்லணும். ரொம்ப நெருங்கிய செய்திகளை பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்பதை குறிக்கிறது. புதிய வேலை கிடைத்ததையும் வெற்றிகள் வருவதையும் குறிக்கிறது. சுப நிகழ்வுகள் நடக்கும். அதாவது வெளிவட்டாரங்களில் வந்து மதிப்புகள் வந்து கிடைக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனை வந்து கனவுல கண்டீங்கன்னு சொன்னால் அதாவது கஷ்ட காலம் தீரப்போகிறது என்றுதான் அர்த்தம். அதே போன்று இசக்கி அம்மன் கனவுல வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்க போகிறது என்பதை குறிக்கிறதா. அதே போல் வந்து காளியம்மனை கனவுல கண்டீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு புதிய விஷயத்தை செய்ய போகிறீர்கள், இந்த செயலில் வந்து நீங்கள் வெற்றி அடைய போகிறீர்கள் என்பதை குறிக்கிறதுன்னே சொல்லலாம். அம்மனின் மாங்கல்யம் கனவுல வந்தால் உங்கள் வீட்டில் திருமணம் நடக்க போவதாக அறிகுறி, மற்றது வெற்றியை வந்து அடைவதற்கான அறிகுறியாக கூட கருதப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.